வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடை முட்டை தாங்க. என் பையன் யூடியூப்ல பார்த்துட்டு, அம்மா காடை முட்டை சமைச்சு தரவே இல்லை, நான் வீடியோல பார்த்தேன் அப்படின்னா, சரி நான் ஊருக்கு வந்திருக்கேன்னா என் வீட்டுக்காரரை சொல்லி காடை முட்டை வாங்கிட்டு போமாமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை நான் கிரேவி பண்ண போறேன். இது எப்படி கிரேவி பண்ண போறேன் அப்படின்றதான் வீடியோவே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாலு அட்டை வந்து காடை முட்டை வாங்கியிருக்கேங்க. எப்படின்னா நான் சொல்லியிருக்கிறேன், நமக்கு கொஞ்சமாக சமைக்கிறதும் பிடிக்காது, கொஞ்சமாக சாப்பிட்றதும் பிடிக்காது அப்படின்ட்டு நாலு அட்டை வாங்கியிருக்கேன். இன்னும் பாருங்க என் பையனோட சேட்டையை பார்த்தீங்களா? வாங்கினவனே எங்கள் பாருங்க, அம்மா என்னமானும் அமுத்து நாங்கள் பாருங்க எப்படி உடச்சி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? இதை ஓரமாக வச்சிருக்கேன். இதுக்கு பாருங்க, நான் ஒரு இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், மூணு தக்காளி எடுத்திருக்கேன், அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தாளிக்கையில் சோம்பு போடுவேங்க. இது இவ்வளவு தாங்க. நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. முத முட்டையை வேக வைக்கணும்ல, வேக வச்சுருவோம். வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கும், அதனால தான் இத்தனை முட்டை வாங்கியிருக்கேன். ஏன்னா உரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் குட்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாம் போட்டேன். ஒரு மூணு முட்டை உடஞ்சிருக்கு. இது அப்புறமா நம்ம வந்து உடச்சி வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு முட்டை அஞ்சு ரூபாங்க. அதனால அப்போ கிரேவியில் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ மற்ற வேலைகள்லாம் நம்ம ஆரம்பிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் வந்து இஞ்சி தனியாக பூண்டு தனியாக போட்டாலும் போட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் இருக்கிறதுனால நான் பேஸ்ட் போடுறேன். நான் வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை இப்போ நம்ம அரைக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க இந்த காடை முட்டை சமைக்கிறது. பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முட்டையை உரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இவ்வளோ முட்டை உரிக்கணுமா? வெளில போய் உரிப்போம் உட்காந்து.
உனக்கு பாட்டு பாட தெரியுமா வருஷா?
ஆ,
என்ன பாட்டு பாட தெரியும்?
விஜய் பாட்டு.
பாடு, என்ன பாட்டு?
பேடாசுமான் ஓவால சுருட்டிடு, பேடாசுமார் ஒரு சாம ஓடிடு, பேடாசுமார் லியோ தாசுமார், பேடாசுமார் ஓவால சுருட்டிடு, Leo oh badass with this toss badass.
உன் பையன் பாட்டெல்லாம் பாடுறேன்.
ம். உன்னோட நல்லா பாடுறான்ல. ம்.
கரெக்ட்.
ஆ ஆ
வருஷம் நல்லா பாடுறான். நீயும் ஒரு பாட்டு நல்ல பாட்டாக பாடு பார்க்கலாம்.
நானா கிண்டல் பண்ண மாட்டேன்.
ஆ.
அளவுக்குள்ள பாட்டலாம் என்னோட நல்லா பாடலாம்.
ம்.
சரி, இப்போ நம்ம சமைக்கலாம். பற்ற வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இது லைட்டாக சூடாக இருக்கையில் நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடி தான் போடுறேன். அதை வந்து அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை இப்படி கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இந்த முட்டையெல்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு இப்படி பிரட்டிக்குவோம். தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படி கிண்டிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம் முட்டையை. இந்த அளவுக்கு நல்லா அப்படியே அதில் எண்ணெயிலே நல்லா கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துடணும்.
கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் இப்போ இந்த எண்ணெயிலே போட்டுருவோம். போட்டுட்டு இப்படி கிண்டிட்டு நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சோம்ல, அதை இப்போ நம்ம போட்டுக்கணும். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாலாம் வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுக்கணும். போட்டு நல்லா அதை நல்லா வதக்கணும். நல்லா வணங்கணும்ல, அது நல்லா உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம். கருவேப்பிலை போடுறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நம்ம இப்போ தக்காளியை போடுறோம். நல்லா வதக்கணும் இதை. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சவொடனே நம்ம இதில் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கலருக்காக ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தானே போட்டேன் நான் கறி மசாலா தூள். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால இப்போ கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நம்ம கிண்டி விட்டுருணும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வேகணும்ல, கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்படி கொதிச்ச உடனே இந்த முட்டையை நம்ம அதில் போட்டுக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா. இப்போ என்ன பண்ணணும், நம்ம கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விடணும். கொத்தமல்லி தலையை போட்டு இப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு நமக்கு கிரேவி ரெடி ஆயிருச்சு. வாங்க போய் சாப்பிடலாம். சாப்பிட போறேன்.
ஆமாம்.
சமைச்சு ரெடி பண்ணிட்டேங்க. அன்னைக்கு பயங்கர பசி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம் எங்களுக்கு, அதனால வந்து சாப்பிட முடியல. ஆ
ஆஹா, சூப்பர் சூப்பர்.
பார்த்தீங்களா காடை முட்டை கிரேவி
காடை முட்டை கிரேவி.
ஓடுதுடா, முட்டை ஓடுதுடா.
ஆமாம்மா, முட்டை ஓடுது.
ம் சுடுது.
ஆ
செம்ம டேஸ்ட்டு. இங்கே பாரு, அவன் முட்டையை உடச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஓ, சூப்பராக இருக்கு. வேற லெவல்.
செம்மையாக இருக்கும், வேற லெவலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு.
ஆமாங்க.
இப்போ நான் சாப்பிட்ற மூடுக்கு வந்துட்டேன். நீங்கள் மறந்துடாம எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கு
சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக பெல் பட்டன் பெல் பட்டன் அமுத்திடுங்க. பாய்
நீங்கள் என்ன பண்ணுறீங்க எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கு அப்படின்னு சொன்னாலே போதும், அவர் ஆரம்பிச்சிருவார். <laughs> பாய்.
பாய்.